ஹாய் மக்களே, வாங்க சூப்பரான ஒரு சாங் பார்க்கலாமா? சூப்பராக இல்லையான்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சாங் பாடுறேன். எனக்கு பிடிச்ச சாங் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்டில் சொல்லிட்டு லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. பாட்டுக்குள்ளே போகலாமா? எனக்குள்ள வேதனை நிலவுக்கு தெரிந்திடும், நிலவுக்கு ஜோடி இல்லை. எழுதிய கவிதைகள் உனை வந்து சேர்ந்திட கவிதைக்கு கால்கள் இல்லை. கவிதை நூலோடு கோல புத்தகம் உனக்கா சேமிக்கிறேன். கனவில் உன்னோடு என்ன பேசலாம் தினமும் யோசிக்கிறேன். மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து விழிகள் பார்க்கிறேன் நீ வருவாயென. எனக்கு அவ்வளோ சாங்கு கரெக்டாக பாட தெரியாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ட்ரை பண்ணி நான் நல்லா தான் நாளைக்கு பாட முயற்சி பண்ணுறேன். ஒவ்வொரு நாளுமே நான் என்னை க்ரோ பண்ணிக்கிறேன். நான் சிங்கர் கிடையாதுங்க, எனக்கு பிடிச்சிருக்கு நான் பாடுறேன், அவ்வளோதான். சரிங்களா? மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை சொல்லுங்கள். கண்டிப்பாக கொஞ்சம் ஏடாகூடமாக தான் பாடியிருப்பேன், உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல. எனிவே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. பார்க்கலாம். டாட்டா, வரட்டா.